आंटी व्लॉग में आ चुका हूँ।
இப்பதானே குடிச்சேன், இந்நேரம் வரைக்கும் என்ன பண்ணிட்டு இருந்தேன்?
तो खुद को बना रही है।
டான்ஸ் करना।
अरे वही तो मम्मी, अम्मा मैं तो उसको सिखा।
ஹாய் உங்களுக்கு சொல்லி ரொம்ப நாள் ஆச்சு வைச்சு. ஹாய் சொல்லி.
हाय,
எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருக்கீங்க நம்புறேன். இன்னைக்கு டே விளாக் எப்படி போகுதுன்னு பார்க்கலாம். இன்னைக்கு நாள் பூரா வந்து நடந்து நடந்து எனக்கு கால் வலி வந்ததுதான் மிச்சம். அவ்வளோ நேரம் நின்றுட்டு நடந்துட்டு எனக்கு ரொம்ப கால் வலி, ரொம்ப பெயின் ஆயிடுச்சு. இன்னைக்கு டே விளாக் எப்படி போகுதுன்னு, பாப்பா ஸ்கூலுக்கு போயிருந்தேன். அங்க போய் புக்ஸ் வாங்குறதுக்காக லைன்ல நின்று, ட்ரெஸ் வாங்குறதுக்காக லைன்ல நின்று, திரும்ப வந்து வீட்டுக்கு வேலை வந்து வீடு பெட்ஷீட் எல்லாம் துவைச்சு காய வச்சு கேனுங்களை தண்ணி பிடிச்சி வீட்டுக்கு எட்டு வரதுக்கு கிட்டத்தட்ட எவ்வளவு நேரம் ஆகி போச்சு. கிட்டத்தட்ட பாருங்க மணி எவ்வளவு ஆகுதுன்னா 5 மணி ஆகுது. இப்பதான் நான் குளிச்சுட்டே வெளியே வந்தேன். அந்த அளவுக்கு ரொம்ப டயர்ட் ஆயிடுச்சு. காலையில இருந்து நடந்துட்டு கிட்ட 10 மணில இருந்து அங்க இங்க அலமோதிக்கிட்டே தான் இருக்கேன். என்னோட டே விளாக் இப்படிதான் போச்சு. சரி வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
நைட்டு அவங்க அப்பா கோயிலேருந்து பிரசாதம் கொண்டு வந்திருந்தாரு. இது இந்த புளி சாதம் 2 டப்பா கொண்டு வந்திருந்தாரு. கேசரி வந்து 3 டப்பா கொண்டு வந்திருந்தாரு. நிறைய மிச்சமாயிருச்சு. ஏன்னா மண்ணு காற்று அடிச்சது இல்லை, அதில் நிறைய பேர் கோயிலுக்கு வரல. அது இல்லாமல் பிரசாதம் பண்ணது அப்படியே மிச்சமாயிருச்சு. அதனால சரின்னு சொல்லிட்டு கொண்டு வந்திருந்தாரு, எல்லாத்துக்கும் போட்டு கொடுக்குறோன்னு சொல்லிட்டு. அப்புறம் வந்து கோயில் இந்த இன்னைக்கு வந்து சிக்கன் வாங்கிட்டு வந்தார். சிக்கன் பட்டர் சிக்கனு, அப்புறம் நான் ரொட்டி வாங்கிட்டு வந்தார். இது வந்து நான் மைதாவில் இருந்தது, கோதுமையில் மாவில் பண்ணுறது. இது கொஞ்சம் மைதா மிக்ஸ் ஆகிருக்கும். இது வந்து தந்தூரி ரொட்டி. எப்பயாவது ஒரு டைம் இந்த மாதிரி மாதத்துக்கு ஒரு தடவை அவர் வாங்கிட்டு வருவார். கொஞ்சம் பசங்களுக்கெல்லாம் சாப்பிட்ற சொல்லி. நான் வீட்டில் செய்யறதில்ல தந்தூரி ரொட்டியெல்லாம், கடையில் வாங்குறது தான். இது பட்டர் ரொட்டி பாருங்கள், லேசாக தீஞ்சிருக்கு. பட் இப்படி தான் சாப்பிட்றாங்க. ஆனால் வேறு வழியில் நம்ம ஊரில் பரோட்டா நான் ரொம்ப மிஸ் பண்ணுவேன். அதுக்கு பதிலாக இது சாப்பிட்டுக்கிறது. எண்ணெய் இதில் கொஞ்சம் எண்ணெய் ஜாஸ்தி இருக்கும். அதில் கொஞ்சம் வெங்காயம் <coughs> சட்னியெல்லாம் கிடச்சிருந்தது. அப்புறம் இன்றைக்கி மேலே டெங்கியில் வந்து தண்ணி தீந்துருச்சு. ஒரு ட்ரம்மில் சுத்தமாக தண்ணியே இல்லை. பாருங்கள் தண்ணி எப்படி வருதுன்னு சொல்லிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக வந்துட்டுருக்கு. இது இப்படி இப்படி வந்தாலும் தண்ணி தீர்ந்துருச்சுன்னு அர்த்தம். பாப்பாட்ட சொல்லி தண்ணி ஏற்ற சொன்னால் இன்றைக்கி நம்பர் வண்டி இருக்குது. கேன் இன்னைக்கு காலையிலே எனக்கு தோணுச்சு இன்னைக்கு ஜாஸ்தி கேனா காலியாகும்னு சொல்லிட்டு எல்லா கேனும் பாப்பா எடுத்து வச்சு ஏற்றிட்டு இருக்கிறா. நீங்கள் கேட்டிருந்தீங்களா தண்ணி எப்படி சிஸ்டர் மேலே ஏற்றுன்னு சொல்லிட்டு, கீழே மோட்டர் எடுத்து ஃபிட் பண்ணி இந்த மாதிரி கேனுங்களை கொண்டு வந்து வச்சுருவோம். அப்படி கொண்டு வந்து வச்சு தண்ணி மேலே ஏற்றி விட்ருவோம். அப்புறம் வந்து பிரசாதம் தான் வந்து எல்லாத்துக்கும் காலைல போட்டு கொடுக்கலான்னு எடுத்து வச்சுட்டு இருந்தேன்.
எப்பயுமே கோயில் பிரசாதம் நிறைய கொண்டு வருவார். சில சமயம் வந்து எங்களுக்கு மட்டும் அளவாக கொஞ்சோண்டு கொண்டு வருவார். ஆனால் சில சமயம் நிறைய பிரசாதம் கொண்டு வரும்போது அது நாங்கள் மட்டும் சாப்பிட மாட்டோம். எல்லாத்துக்கும் பக்கத்து வீட்டில் இருக்கிறவங்க எல்லாத்துக்குமே போட்டு கொடுப்போம். என் வீட்டு வாடகை இருந்த பொண்ணுங்களுக்கும் சரி, அவங்களுக்கும் சரி, குழந்தைங்கள்லாம் பக்கத்தில் நிறைய பேர் இருப்பாங்க. இங்கே வந்து யாருக்கும் கோயில் பிரசாதம் அவ்வளோ சீக்கிரம் கிடைக்காது. முருகர் கோயில் பிரசாதம் யாருக்கும் இங்கே அவ்வளோ கிடைக்காது. சரி, நம்மளுக்கு கிடைக்கும் போது எல்லாத்துக்கும் கொடுக்கலான்னு சொல்லி என் வீட்டுக்காரர் கொண்டு வருவார், அடிக்கடி கொண்டு வருவார், நிறையா கொண்டு வருவார். எல்லாத்துக்கும் பகிர்ந்து கொடுக்கணும்னு சொல்லிட்டு அப்புறம் அவர் கொண்டு வந்து கொடுத்துருவாரு. நீ கொடுத்துட்டு பார்த்து அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் எல்லாத்துக்கும் நான் இப்போ போட்டு கொடுத்துட்டேனாக்கா கரெக்டாக எல்லா குழந்தைங்க சாப்பிட்டுக்குங்க. ரெண்டு ரெண்டு குழந்தைங்க இருப்பாங்க வீட்டுக்கு, 2 3 4 அப்படி இருப்பாங்க. எந்த வீட்டில் குழந்தைங்க ஜாஸ்தி இருக்காங்களோ அவங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம் ஜாஸ்தியாகவே போட்டு கொடுத்துருவேன். அப்புறம் ஸ்கூலுக்கு போகிறக்காக தான் ரெடி ஆகிட்டு இருந்தேன். ஐடி ப்ரூஃபை எடுத்துகிட்டு பாப்பா கொஞ்சம் பேமெண்ட் எடுத்துகிட்டு போனேன். சரி, ஒரு ட்ரெஸ் மட்டும் வாங்கினா பத்தாது, இன்னொரு ட்ரெஸ்ஸும் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஐடி ப்ரூஃபெல்லாம் தேடி எடுத்துகிட்டு போயிட்டு இருந்தேன். அப்புறம் இப்போ தலை தான் சீவிட்டு இருந்த பாப்பாவுக்கு வயிற்று வேற தொந்தரவு பண்ணிக்கிட்டு இருந்தேன். நானும் வரேன், நீங்களும் நீங்கள் போகிறீங்கள, நானும் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரே ராவடி. ரெண்டாவது பாப்பாவுக்கு தான், மொதல் பாப்பாவுக்கும் மூணாவது பாப்பாவுக்கும் புக்ஸ் எல்லாம் வாங்கியாச்சு. ரெண்டாவது பாப்பாவுக்கு தான் வாங்க வேண்டியது இருந்துச்சு. அதனால் அவளை கூப்பிட்டு கிளம்பிட்டு இருந்தேன். ட்ரெஸ்ஸு பாருங்கள், கம்பல் தான் இன்றைக்கி துவைச்சி போடுறேன். ஏன்னா ரொம்ப நாளாச்சு துவைச்சி, அதனால் கம்பல் இப்போ பாதி துவைச்சிட்டா பாதி துவைக்கணும், வந்து தான் துவைக்கணும். இதுதான் எங்கள் ஏரியா வழி, இந்த லாஸ்ட் என்ட்ரன்ஸ் இதுதான். இது இங்கே வந்து 3 ஸ்கூல், 5 4 ஸ்கூல் இருக்குது. 5 ஸ்கூல் இருக்குது. இங்கே தான் புதன் சந்தையும் நடக்கும். பாப்பா ஸ்கூல் வந்து ப்ரைவேட் ஸ்கூலு, சிம்மியா வித்யாலயா. இதுக்கு ஆப்போசிட்டில் வந்து 2 கவர்மெண்ட் ஸ்கூல் இருக்குது. அதுக்கு அந்த பக்கம் 2 ப்ரைவேட் ஸ்கூல் இருக்குது. ஸ்கூலுக்குள்ளே என்ட்ரி ஆகிட்டோம். இது தம் பாப்பாவோட கிளாஸ்மேட் இந்த பையன். நானும் விலாகில் வர்ற ஆண்டி என்னையும் விலாக் எடுங்க அப்படின்னு சொல்லி சொன்னான். அப்புறம் பாப்பாவை நான் வந்து ட்ரெஸ்ஸு லைனில் நிற்க வச்சிட்டேன். நான் வந்து புக்ஸ் லைனில் நின்றுட்டு இருந்தேன். அப்புறம் புக்ஸ் வாங்கிட்டு ட்ரெஸ்ஸு வாங்கலான்னு சொல்லிட்டு வந்துட்டேன். இதுதான் புக்ஸ் வாங்குறது, அந்த லைன் வந்து ட்ரெஸ்ஸு வாங்குறது. ஃபஸ்ட்டு நான் புக்ஸு வாங்கிட்டேன், சீக்கிரமாக லைன் போயிடுச்சு. ட்ரெஸ்ஸு லைன் ரொம்ப லேட் ஆயிடுச்சு, கிட்டத்தட்ட 3 மணி நேரம் ஆயிடுச்சு ட்ரெஸ் லைனில். எல்லாம் ட்ரெஸ்ஸுங்கெல்லாம் வாங்கிட்டு புக்ஸ் எல்லாம் வாங்கிட்டு கிளம்பிட்டோம். நானும் என் ஃப்ரெண்டும் பக்கத்து வீட்டுக்கார பொண்ணும் வந்திருந்தா. நம்ம இவங்களும் நானும் வந்து ஒரே ஊருக்காரங்க. போன வீடியோவில் கூட பார்த்துருப்பீங்க, அவள் தோள் மேலே நான் கை போட்டு வீடியோஸ் பண்ணியிருப்பேன். சந்தியாவை நானும் அவளும் ஒரே ஊர் தான். அப்புறம் வந்து துணிங்கெல்லாம் எடுத்து ஃபஸ்ட்டு துவைச்சி போட்டிருந்தேன். வந்து எனக்கு ரெஸ்ட்டே கிடைக்கல. துணியை வந்து எல்லாம் எடுத்து போட்டு துவைச்சி பாதி துணி பாதி கம்பளி இன்றைக்கி எல்லாத்துக்குமே துவைச்சிட்டேன். ஏன்னா தண்ணி கிடைக்கும் போது துவைச்சாதான் உண்டு. தண்ணி எந்த டைம் ஜாஸ்தி கிடைக்குதோ அந்த டைம் வந்து நான் அலசி போட்டு, நீ வெயில் காலம் ஆயிடுச்சுல, கிடைக்கிறது கஷ்டமாயிரும். நான் யோசிச்சேன் 2-3 கம்பளெல்லாம் துவைச்சி எடுத்து அலாசி காய வச்சிடலாம்.
காய வச்சு எடுத்து மடித்து வச்சிடலாம், சின்ன கம்பளி இருக்குல்ல அது கொடுத்துடலாம் அப்படின்னு வச்சேன். சின்ன பெரிய ரெண்டாவது பாப்பாவுக்கு தான் கம்பளி தேவைப்படும். மற்றபடி நாங்கள் எல்லாரும் பெட்ஷீட் கூட போத்திக்குவோம். இப்போ நான் பெட்ஷீட்டே போத்திக்கிறது இல்லை. லேசாக குளிரும் விடிகாலையில், ஈவினிங் எல்லாம் குளிராது. அந்த டைம் மட்டும் பசங்க போத்திக்குவாங்க. சரி அதுக்கு மட்டும் மெலிசாக இருக்கிற பெட்ஷீட்டெல்லாம் கொடுத்துடலாம் அப்படின்னு தோணுச்சு. அப்புறம் இதெல்லாம் அலசி காய போட்டோம்னா வேலை முடிஞ்சிரும்ல, அதனால தான். அப்புறம் வெளியெல்லாம் கழுவி விட்டேன். ஃபஸ்ட்டு வந்து சோப்பு தண்ணியில் பூரா கழுவி விட்டேன். அதுக்கப்புறம் நல்ல தண்ணி ஊற்றி இந்த மாதிரி நல்லா கழுவி விட்டேன். பெனாயில் வேறு தீர்ந்துருச்சு, நீ வந்தால் தான் வாங்குறதுக்கு. இது கழுவி விடுறதா எனக்கு நிஜமாலே பிடிக்காத விஷயம். அது க்ளீன் பண்ணிக்கிட்டே இருப்பேன், அங்கங்கே தண்ணி தேங்கி நின்றுட்ரும், கஷ்டமாக இருக்கும் அதை க்ளீன் பண்ணி எடுக்கிறதுக்குள்ளே எனக்கு. அப்புறம் நான் ரொம்ப டயர்டாயிட்டேன், அங்கேயே நின்று ரொம்ப டைம் ஆயிடுச்சு. அதனால் பாப்பாவை தான் பாத்திரமெல்லாம் கழுவி எடுத்து கிச்சனெல்லாம் க்ளீன் பண்ண சொன்னேன். அவள் எல்லாம் க்ளீன் பண்ணிட்டு இருந்தா. நீ சொல்லிடுவியே நான் தான் க்ளீன் பண்ணன்ட்டு அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தா. இல்லை நீ பாரு, நீ தான் பண்ணுற, நான் வீடியோ எடுத்துட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தேன். அப்புறம் பாப்பா கொஞ்சம் நேற்று துவைச்சி வச்ச துணியெல்லாம் இருந்துச்சு, அதெல்லாம் கொஞ்சம் மடிச்சு வை அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தேன். அதை தான் கொஞ்சம் மடிச்சு வச்சுட்டு இருந்தா. எல்லாம் எடுத்து அவங்க பாதி பாதி கொஞ்சம் க்ளீன் பண்ணாங்க. அதனால கொஞ்சம் எனக்கு ஈஸியாக இருந்துச்சு. மேலே கம்பிள் எடுத்துகிட்டு வரதான் எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தது. எல்லாத்தோட கம்பிள் கிட்டத்தட்ட நான் 5 கம்பிள் இருந்துச்சு. அந்த 5 கம்பிள் எடுத்து வந்து மேலே காய போகிறது எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. எல்லாத்தையும் ஒரு வழியாக எடுத்துகிட்டு வந்தேன். செம்ம வெயிலுங்க. மேலே எடுத்துகிட்டு வந்து எல்லாத்தையும் காய போடுறது அவ்வளோ கஷ்டமாக இருந்துச்சு எனக்கு. பாதி துணி அலசிட்டு இருக்கும் போதே பாதி எல்லாம் காலி பண்ணிட்டு தான் போயிருந்தோம். பாப்பா பாதி காலி பண்ணியிருந்தா, அப்புறம் பாதி காலி பண்ணவே இல்லை. அதனால அவ கூட ஒன்று வந்து நான் சொல்லியிருந்தேன், மேலே வந்து நான் மாற்றி விட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு ட்ரம் நனைஞ்சிருச்சு, இன்னொரு ட்ரம் நம்பவே இல்லை. அப்புறம் ஒளி ஒளியே எல்லாத்தையும் வந்து இந்த மாதிரி கலாசி காய வச்சுட்டு அப்புறம் தண்ணி பிடிக்கிறதுக்காக வந்துட்டேன். இங்கே நான் பைப்பை கட்டி தண்ணி பிடிக்கணும். இவங்களுக்கு சரியாக கட்டவும் வராது. கட்டிகிட்டே இருக்கிறவங்களுக்கு தான் சர்வீஸ் இருக்கும். இப்போ கட்டாமல் இருக்கிறவங்களுக்கு வந்து அவ்வளோ சீக்கிரம் கட்ட வராது. அதனாலேயே நான் வந்து பைப்பை கட்டுறதுக்காக வந்துடுவேன். இந்த மாதிரி நம்ம பைப்பை கட்டி தண்ணி பிடிக்கிறதுனால எவ்வளோ தண்ணி வேணாலும் பிடிச்சிக்கலாம். நம்ம வந்து எவ்வளோக்கு எவ்வளோ பிடிக்கிறோமோ அந்த அளவுக்கு பிடிச்சிக்கலாம். அப்புறம் இதெல்லாம் கட்டிட்டு சின்ன டூட்டின்னு சொல்லுவாங்க, அதையும் கட்டணும். பாருங்கள், அந்த இது வந்து கட்டுறதா கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். கொஞ்சம் கூட தண்ணி லீக் ஆகவே கூடாது. தண்ணி லீக் ஆச்சுனாக்கா அப்புறம் எவ்வளோ தண்ணி வேஸ்ட்டாக போகும். சில பேர்த்துக்கு வந்து தண்ணி கிடைக்காம போயிடும். அதனாலேயே வந்து அதை பார்த்து நல்லா கவர் ஆகிற மாதிரி நல்லா இழுத்து வச்சு கட்டிடணும். அப்புறம் கொஞ்சம் கொஞ்சம் அந்த சின்ன ஓட்டையெல்லாம் வந்து பக்கத்துலையே நான் அதோடவே ஜாயின் பண்ணி கட்டிடுவேன். கொஞ்சம் ஃபஸ்ட் ஸ்டார்டிங்கில் நான் வந்த புதுசில் ரொம்ப கஷ்டப்பட்டேன். இந்த மாதிரியெல்லாம் கட்ட எனக்கு தெரியாது, தண்ணி பிடிக்க தெரியாது. அதுக்கப்புறம் போக போக எல்லாத்தோட ஹிந்திக்காரங்களோட நல்லா பேசி பேசி நான் பழகி தண்ணி பிடிக்க கற்றுக்கிட்டேன். ஃபஸ்ட்டு நம்ம கேன் தான் எல்லாம் ரப்பிட்டு இருந்தேன். எல்லாம் ரப்பிட்டு அதுக்கப்புறமா மற்றவங்களுக்கு ரப்பி கொடுப்பேன். நம்ம கேனுங்களை ஃபஸ்ட்டு ரப்பிட்டேன் நான்.
मुझे भी दिखा दिया कौन कौन सी वहाँ पर भी आ जाओ। और आगे भी चार कैन है।
குடிக்கிறதுக்கு தண்ணியெல்லாம் எப்படி எடுத்துகிட்டு வருவீங்க சிஸ்டர்னு கேட்டிருந்தீங்க. சில சமயம் வந்து வெயில் காலமாக இருந்தால் அண்டால அங்கேயே ரப்பி எடுத்துகிட்டு வந்துடுவேன். ஏன்னா கொஞ்சம் சில்லுன்னு இருக்கும். கேன் தண்ணி கொஞ்சம் ஹீட் ஆயிரும். அதனாலேயே வந்து நான் வண்டியிலேருந்து பிடிச்சிட்டு வருவேன். அது நல்லா ஜில்லுன்னு இருக்கும். வண்டியில் ஐஸ் தண்ணி மாதிரி இருக்கும். அதை எடுத்து வந்து வீட்டில் வச்சுருந்து மதியான நேரத்துலையோ இல்லை காலை நேரம் அடுத்த நாள் தண்ணி எடுத்தோன்னா பயங்கர ஹீட்டாக இருக்கும். அதனாலேயே வந்து டெங்கர் தண்ணி தான் எட்டு வருவேன். அப்படி எட்டு வரும்போது கீழேருந்து மேலே எட்டு வரும்போது என்னால் அந்த படிக்கட்டில் ஏறவே முடியாது. கஷ்டப்பட்டு தான் ஏறி எடுத்து வருவேன் தண்ணி. மற்ற நாளில் பசங்கக்கிட்ட சொன்னேனாக்கா பசங்க வந்து குண்டால ஊற்றி எடுத்துகிட்டு வந்து மேலே ரப்பிடுவாங்க. அதனாலேயே எனக்கு வந்து கொஞ்சம் கஷ்டம்தான். தண்ணி கேன் கீழேருந்து மேலேருந்து தூக்கிட்டு வர்றது எனக்கு கொஞ்சம் கஷ்டம்தான். இப்போ மற்ற புழங்குற தண்ணியெல்லாம் மோட்டரை ஏற்றி விட்ருவேன். அப்புறம் எல்லா கேனும் நீங்கள் பார்க்க போகிறதுக்கு முன்னாடி ஒரு கேன் கூட இருக்காது. கிட்டத்தட்ட 32 கேனு. அந்த 32 கேனும் பிடிச்சி எடுத்துகிட்டு வர்றது எனக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருந்தது. பாப்பாவை தான் கொஞ்சம் பின்னாடி இருந்து தள்ள சொன்னேன். இன்றைக்கி காசு கொடுத்து எடுக்கலான்னு பார்த்தாக்கா காசு கொடுத்து எடுக்கிறதுக்கு ஆளும் கிடைக்கல. காலையில் நேரத்தில் காசு கொடுத்து எடுக்கிறவங்க கிடைப்பாங்க. பட்டு இந்த வண்டி வர்றது எனக்கு ஈவினிங் ஆயிடுது. அதனாலேயே வந்து எனக்கு கேனை தள்ளுறக்கு ஆள் கிடைக்கல. எல்லா கேனும் தள்ளிட்டு வரதுக்குள்ளே போது போதுன்னு ஆயிடுச்சு. நீங்கள் பாருங்கள், வீட்டு வாசலில் ஒரு கேன் கூட கிடையாது. அந்த கேனுங்கெல்லாம் எடுத்து பிடிச்சிட்டு வந்து எனக்கு ரொம்ப பசியாயிருச்சு. வந்ததுமே கொஞ்சம் சாப்பிட்டேன். ஒரே ஒரு ரொட்டி நேற்றுக்கு அவங்க அப்பா கடையிலேருந்து வாங்கிட்டு வந்த ரொட்டி வந்து பிச்சு போட்டு காலைல வந்து ஒரே ரொட்டி சாப்பிட்டு ஓடுனா ஒரு தோசை ஒன்று சாப்பிட்டு எனக்கு பயங்கர பசியாயிருச்சு. கிட்டத்தட்ட 4 மணி ஆயிடுச்சு. அங்கேருந்து வந்து வீட்டு வேலைங்களை செஞ்சுட்டு தண்ணி பிடிச்சி வீட்டுக்கு எட்டு வந்து சேர்த்துற கிட்டத்தட்ட 4 மணி ஆயிடுச்சு. நான் சாப்பிடவே இல்லை. எனக்கு பயங்கர பசியாயிருச்சு. அதனால் ஒரு ரொட்டி சாப்பிட்டு கொஞ்சம் டீ குடிச்சிட்டு அதுக்கப்புறம் தான் குளிக்க போனேன். அப்போ தான் எனக்கு தெம்பே வந்துச்சு. கிறுகிறுன்னு வந்துச்சு. கை காலெல்லாம் நடுங்க ஆரம்பிச்சிருச்சு. வயிற்று வந்து பாட்டு ஓடிட்டு இருந்தது. 2-3 ஸ்டெப்பு போட்டா அப்புறம் நான் வீடியோ எடுக்கிறேன்னு சொல்லிட்டு டான்ஸ் ஆட மாட்டேன்ட்டா வெக்கப்பட்டுட்டு. அவ்வளோதான் சொல்லிட்டு இருந்தேன், டான்ஸ் ஆடு டான்ஸ் ஆடுன்னு சொல்லிட்டு. அப்புறம் இந்த ஷார்ட்ஸ் வீடியோவில் இந்த ஆக்டிடியூட் காமிப்பாங்கல்ல பேய்ங்கெல்லாம் வந்து அந்த மாதிரியெல்லாம் காமிச்சிக்கிட்டு ஸ்டைல் காமிச்சிட்டு இருந்தா. நீங்களே பாருங்களேன், சிரிப்பாக வரும்.
ऐसे कर।
அபிகர் அபிகர் அபிகர்.
अम्मा, मैं तो उसको सिखा रही थी ऐसे करके।
சரி, இங்கே வந்து ஹாய் சொல்லி ரொம்ப நாள் ஆச்சு. நீ அவங்களுக்கு ஹாய் சொல்லி, ஹாய் உங்களுக்கு சொல்லி ரொம்ப நாள் ஆச்சு. வைச்சு ஹாய் சொல்லி.
हाय।
எப்படி இருக்கீங்க?
அப்படி இருக்கல.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கு.
சத்யாத்தை எப்படி இருக்கீங்க?
அதுக்கு படிக்கல.
எல்லா அத்தையும் நல்லா இருக்கீங்களா? நீ கேளு, எல்லா அத்தையும் நல்லா இருக்கீங்களா?
तुम बोला।
கம்போலா சரி சரி, நானே சொல்கிறேன். நல்லா இருக்கீங்களா? பாருங்கள், அப்பயும் லேசாக வந்து ரெட்டாக தான் இருக்குது அந்த கார்னரில். மருந்து கொடுத்தோன்னு கொஞ்சம் ஓரளவுக்கு கிளியராக இருக்குது. ஹீட் ரொம்ப ஜாஸ்தி ஆயிடுச்சுல, அதனால தான் அப்படி இருக்கிறா. மேடம் பல்லு குளிச்சுட்டு வந்து ரொட்டி தின்னுட்டு இருக்கிறாங்க. ஸ்கூல் போகிறீங்கள? ஸ்கூலுக்கு போகிறனால நாங்கள் ரொம்ப பிஸி ஆயிடுச்சு, அதனால தான் உங்கள் கூட நாங்கள் பேசுறதே இல்லை. ஏன் வைச்சோ? ஆ வைச்சோ, அவங்கக்கிட்ட சொல்லி நான் ஸ்கூலுக்கு போகிறேன், நான் ரொம்ப பிஸியாக இருக்கேன் சொல்லிடு, அதனால தான் உங்ககிட்ட நான் பேச முடியல சொல்லிடு. சரி பாய் சொல்லிடு. பாய். சரி, நானும் போய் குளிச்சுட்டு வந்து தான் நீ வீடியோ எடிட் பண்ணணும். ஓகே சரி, போயிட்டு வரேன், குளிச்சுட்டு வரேன்.
இன்னைக்கு டே vlog இப்படித்தான் இருந்துச்சு. என்னோட ஹஸ்பண்ட் என்ன வந்து என்ன வேலை பாக்குறாரு அப்படின்னு சொல்லி கேட்டு இருந்தீங்க. டெல்லியில வந்து டூரிஸ்ட் ஏரியா தான். நம்ம இந்தியா கேட் பக்கத்துல தான் நம்ம வீடு இருக்கு. அதனால டூரிஸ்ட் வண்டி தான் ஓட்டிட்டு இருக்கிறாரு. சொந்தமா டிராவல்ஸ் வச்சிருக்கிறாரு. அந்த டிராவல்ஸ் தான் பாத்துட்டு இருக்கிறோம். வெளியிருந்து நிறைய பேர் வருவாங்க, அவங்கள கூட்டி டூரிஸ்ட் போயிட்டு வர்றதுதான். மத்த நேரத்துல பூக்கடையில் இருப்பாரு. ஏன்னா அவங்க ஃப்ரெண்ட்ஸ் அங்க இருக்காங்க. அதனால இப்போ டைம் பாஸ் அங்க ஆயிரும் அவருக்கு. ஸ்டாண்டு வந்து முருகர் கோயில்ல முன்னாடிதான் இருக்கு. நம்ம வண்டி எனி டைம் அங்கதான் இருக்கும். வேற இடத்துல ஸ்டாண்ட் இல்ல, இந்த இடத்துல தான் நாங்க போட்டு வச்சிருக்கோம். முருகர் கோயில தான் போட்டு வச்சிருக்கோம். ஸோ அதனால அவர் எனி டைம் அங்கதான் இருப்பாரு. சாரி, எனி டைம் அங்கதான் இருப்பாரு. ஓகே, தண்ணி எப்படி ஏத்துவீங்கன்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. கீழே வந்து மோட்டர் ஃபிட் பண்ணி தண்ணி மேல ஏத்திடுவோம். மேல வந்து டெங்கி ட்ரம் வச்சிருக்கோம், பெரிய ட்ரம் ரெண்டு வச்சிருக்கோம். அதுல தண்ணி ஏத்தி விட்டு யூஸ் பண்ணிக்குவோம். தினமும் தண்ணி புடிச்சுதான் ஆகணும், வேற வழியில. இன்னைக்கு கிட்டத்தட்ட 30 கேன் காலி ஆயிடுச்சு. ஏன்னா கம்பல் வந்து அலாசனை கொட்டி 10 கேன் பக்கமா அதுக்கே அலாச வேண்டியதாயிடுச்சு. அப்புறம் வீடெல்லாம் கிளீன் பண்ண அதுல தண்ணி ரொம்ப செலவாயிருச்சு. அதனால வந்து இன்னைக்கு 30 கேன் நீங்க பார்த்துட்டு ரொம்ப இரும்புல நீங்க பார்த்துருந்தா தெரிஞ்சிருக்கும். கீழே வந்து நெஞ்சரிக்குது, கீழே கேனுங்களே இல்ல. அந்த அளவுக்கு வந்து எல்லா கேனும் காலி ஆயிடுச்சு. எடுத்துட்டு போய் நான் அந்த கேனுங்கெல்லாம் புடிச்சு எடுத்து வர்றதுக்கு ரொம்ப டைம் ஆயிடுச்சு. அந்த வண்டியில போனாக்கா மத்தவங்களுக்கு வந்து பைப்பு யார் யாருக்கு எனக்கு எவ்வளவு பிடிக்கும்னு வந்து அவங்களுக்கு தெரியறது இல்லை. அதனாலயே நான் போக வேண்டியதா இருக்கு. நான் போய் தண்ணி பிடிச்சாதான் கரெக்டா நம்ம வீட்டுக்கும் தண்ணி வரும். நான் பைப் கட்டுறங்காட்டிக்கு நான் கரெக்டா ஜாஸ்தி கேன் நான் பிடிச்சிட்டு வருவேன். நான் 30 can, 40 can, 50 can கூட பிடிச்சிட்டு வருவேன். மத்தவங்களுக்கு வந்து 10 கேனு, 8 கேனு இப்படிதான் கிடைக்கும். அதுக்குதான் நம்மளுக்கும் அவங்களுக்கும் டிஃப்ரெண்ட்டு. பைப்பை கட்டி பிடிக்கிறவங்களுக்கும் மத்தவங்களுக்கு சாதாரணமா தண்ணி பிடிச்சி போறவங்களுக்கு இதுதான் டிஃப்ரெண்ட். நம்ம எவ்வளவு வேணாலும் ஃபர்ஸ்ட் பிடிச்சிக்கலாம், அவங்களுக்கு மீறி இருக்கிற தண்ணி அவங்க கம்மியா பிடிச்சி போவாங்க. அதனாலதான் நான் வந்து பைப்பை கட்டி பிடிக்கிறது காரணமே. அப்புறம் வைச்சு வந்து ரொம்ப நாள் உங்ககிட்ட பேசல பேசலன்னு சொல்லி கமெண்ட் பண்ணிட்டே இருந்தீங்க. அதனால இன்னைக்கு பேச வச்சேன். அவளுக்கு இன்னைக்கு கொஞ்சம் லேசா இந்த கார்னர் கொஞ்சம் ரெட்டா தான் இருக்கு. நைட்டும் பகல் வந்து மருந்து கொடுத்துட்டு இருக்கிறேன். அதனால கொஞ்சம் வந்து அவளுக்கு கொஞ்சம் ஓரளவுக்கு கிளியர் ஆயிடுச்சு. இன்னைக்கு கொஞ்சம் நல்லா இருந்தா விளையாடிட்டு அப்படி இப்படி இருந்தா சரின்னு சொல்லிட்டு உங்க கூட பேச வச்சேன். ஏன்னா பாலோடி போயிடுறல, அதனால அவளுக்கு டைமே கிடைக்கிறது.
பால்வாடி போறனால அவளுக்கு டைமே கிடைக்கிறது இல்ல. 1:30க்கு வரா. 1:30க்கு வந்ததுன்னா ஏதோ கொஞ்சம் சாப்பிட்டு அப்படியே கொஞ்சம் விளையாட போயிடுவோம். முதல்ல கொஞ்சம் பால்வாடி இங்க போயிட்டு இருக்கும்போது உங்க கூட ரெகுலரா பேச வச்சேன். இப்ப அவ கொஞ்சம் பிஸியா இருக்கிறா. பசங்களோட விளையாட ஆரம்பிச்சிட்டா. முதல்ல ஓரளவுக்கு வீட்டுல உட்காந்துட்டு இருப்பா. இப்ப இருக்க மாட்டேங்கிறா. நான் எவ்வளவுதான் கண்ட்ரோல் பண்ணி வச்சாலும் இருக்கவே மாட்டேங்கிறா. பக்கத்துல அங்க எங்க விளையாடிக்கிட்டே தான் இருப்பா. சேஃப்டி தான். நம்ம வீட்டு பக்கத்துல இருந்தாலும் கொஞ்சம் பயம்தான். நான் கொஞ்சம் சேஃப்டியா தான் பாத்துக்கிறேன். எங்க வீட்டை விட்டு எங்கேயும் போக மாட்டேன். அங்க பக்கத்துலயே தான் விளையாடிட்டு இருப்பாங்க. தெரிஞ்சவங்க வீட்டுல அங்க எங்க விளையாடிட்டு இருப்பான். நான் பாத்துக்கிட்டே தான் இருக்கேன். எனி டைம் எங்க இருக்க எங்க இருக்கேன்னு விசாரிச்சுட்டே இருப்பேன். அதனால நான் சேஃப்டியா பாத்துக்கிறேன். ஓகே, வேற என்ன கேட்கணும்? அடிக்கடி இது வந்து தண்ணி வீடியோஸ் காமிக்கிறேன்னு சொல்லிட்டு சுமதி அம்மா கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. இன்னைக்கு நாள் பூரா வந்து எனக்கு தண்ணிலேயே சில போயிடுச்சு. அப்ப நான் என்ன வீடியோஸ் உங்களுக்கு நான் கொடுக்கட்டும்? மத்த நாளா இருந்தா கூட சரி அங்கங்க போறேன், ஏதோ வேற வீடியோஸ் வந்து உங்களுக்கு காமிச்சிருவேன். இன்னைக்கு வந்து இந்த காலையில இருந்து இதுக்கே சரியா போச்சு எனக்கு. நாள் பூரா இதே சரியா போச்சு. இன்னும் நைட்டு சமைக்கல. நேற்று இருந்த சாப்பாடு குழம்பு வச்சு பசங்களாம் சாப்பிட்டாங்க. ஒண்ணுமே செய்யல. காலைல தோசை ஒரு 2 தோசை ஊத்துனேன். அப்புறம் ரொட்டி இருந்துச்சு, அதோட சாப்பிட்டாங்க. அப்புறம் கோயிலுக்கு பிரசாதம் கொண்டு வந்தாங்க, அதவே சாப்பிட்டாச்சு. நைட்டுக்கு வந்து நான் சமைச்சாதான் இனி எல்லாரும் சாப்பிட்றதுக்கு. அதனாலதான். அப்புறம் ரசம், டமாட்டா ரசம் வந்து கேட்டிருந்தீங்க. தக்காளி ரசம் நீங்க செய்யறது கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருக்கு, செய்யுங்க சிஸ்டர், நாங்க அந்த ரெசிபிஸ் வேணும் அப்படின்னு கேட்டிருந்தீங்க. உன் முகம் தெரியுது. அந்த ரெசிபி உன் முகம் தெரியுது, நீ குளிப்போ. அந்த ரெசிபிஸ் வேணும் சிஸ்டர் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. கண்டிப்பா நான் அப்லோட் பண்றேன். இன்னைக்கு வீடியோஸ்ல எடுக்கிற, ஏன்னா இன்னைக்கு ரசம் பண்ணுவேன், அது நாளைக்கு அப்லோட் பண்றேன். ஏன்னா இன்னைக்கு டைமே கிடைக்கல எனக்கு, இதுலயே சரியா போயிடுச்சு. நாள் பொழுது இதுலயே சரியா போச்சு. அதனாலதான் நான் வந்து வீடியோஸ் என்னால கொடுக்க முடியல. சரியா? சரி, இன்னைக்கு டே விலாக் இப்படிதான் போச்சு. கண்டிப்பா நாளைக்கு நல்ல வீடியோல பார்க்கலாம். Okay, bye friends. Next video பார்க்கலாம். பாய்.